இளைஞர்கள் என்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பக்கம், பெரியார், அண்ணா, கலைஞருடைய பக்கம். அதே போல இன்று உதயநிதி அவர்கள் இளைஞர்கள் எல்லாம் அவருடைய பார்வையிலே இருக்கிறார்கள் என்பதுதான் இன்று காலையிலே சென்னையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியிலேயும் தமிழகத்தின் துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய 48வது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிற டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள் இன்று திருக்கோயிலூர் தொகுதியிலே இருக்கிற வாலிபால் மற்றும் கபடி விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களையும் சீருடைகளையும் எல்லோருக்கும் வழங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட 125 வாலிபால் அணிகள், 100 கபடி அணிகளைச் சேர்ந்த 3000 விளையாட்டு வீரர்களுக்கு அவங்க விளையாடும் போது போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி விளையாட்டு உபகரணங்கள் அனைத்தும் ஒவ்வொரு அணிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்களும் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். திருக்கோயிலூர் தொகுதியிலே நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இவர்களும் படிக்கிற பொழுதிலிருந்தே சிறந்த விளையாட்டு வீரர்களாக இருந்தவர்கள். அந்த உணர்வோடு அகில உலக அளவில், இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவிலே மிகச் சிறந்த வீரர்களை தமிழகத்திலே படைக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் விளையாட்டுத்துறையை கொடுத்து அதன் மூலமாக இது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்று திருக்கோயிலூர் தொகுதியிலே இருக்கிற இந்த வீரர்களுக்கெல்லாம் சீருடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் அவருடைய பிறந்த நாள் 27ஆம் தேதிக்கு பிறகு, அந்த பிறந்த நாளுக்கு பிறகு நாங்களும் அந்த போட்டிகளை எல்லாம் ஒன்றிய அளவிலே நம்முடைய கௌதம் சிகாமணி அவர்களும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களும் இளைஞரணி பொறுப்பாளர்களும் நடத்தவிருக்கிறார்கள். அந்த போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கும் நம்முடைய தொகுதியின் சார்பிலே பரிசுகள் விரைவில் வழங்கப்படும்.